இந்த இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்றது Hemoglobin அளவு கம்மியாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும். ரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக அயன் டிஃபிஷியன்சி அனிமியா பாதிப்பு வராமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு இந்த கீரை அப்படின்றது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக துத்தநாக ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிங்க் ஊட்டச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. இந்த துத்தநாகம் அப்படின்றது பொதுவாகவே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்தி எந்த ஒரு அதனால எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து அதே சமயம் கோலோரெக்டல் கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரவர்த்தி கீரை அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் இல்லை, உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். அதே சமயம் நீரிழிவு நோய் பாதிப்பு வராமல் தடுத்து நம்ம ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் சக்கரவர்த்தி கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு கீரை. இந்த கீரையை தொடர்ச்சி அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். முதல்ல சக்கரவர்த்தி அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், அரசனை காப்பவன் அப்படின்னு இதுக்கு அர்த்தம் இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் தொற்று பாதிப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து நம் உடலை காக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்ற காரணத்தினால இந்த கீரைக்கு சக்கரவர்த்தி கீரை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக இரும்பு ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்றது Hemoglobin அளவு கம்மியாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும். இரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக அயன் டிஃபிஷியன்சி அனிமியா பாதிப்பு வராமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு இந்த கீரை அப்படின்றது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக துத்தநாக ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிங்க் ஊட்டச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. இந்த துத்தநாகம் அப்படின்றது பொதுவாகவே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்தி எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பு, பூஞ்சை தொற்று பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதாவது அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த துத்தநாக ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்பவே பயன் தரும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக கால்சியம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் ஊட்டச்சத்து அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒன்று. எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். எலும்பு சம்மந்தப்பட்ட ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஆகட்டும், இல்லை ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையை தடுத்து எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்து போன் மினரல் டென்சிட்டி, அதாவது எலும்போட அடர்த்தியை பராமரிக்கும். கூடவே கால்சியம் ஊட்டச்சத்து அப்படின்றது பற்களோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே தேவையான ஒன்று. பற்களை நல்லா வலுவடை செய்யறதுக்கும் கால்சியம் அப்படின்றது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, இந்த சக்கரவர்த்தி கீரை அப்படின்றதுல ரொம்ப குறிப்பாக நார் சத்து அதிகமாக இருக்குது. நார் சத்து அதிகம் உள்ள ஒரு முக்கியமான உணவு இது அப்படின்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா செரிமானத்தை சீராக வைத்து செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைக்கிறதோட மட்டும் கிடையாது, மல சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டிபேஷன் நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரறதுக்கு ரொம்பவே பயன் தரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே கீரை அப்படின்றதே நம்ம இன்டேக்காக எடுத்துகிட்டே வரோம் அப்படின்னும் போது ஏதோ ஒரு வகை கீரையை மதிய உணவில் இல்லை காலை உணவில் சேர்த்துட்டே வரும்போது ரொம்ப குறிப்பாக மலச்சிக்கல் பாதிப்பே வராமல் தடுக்க முடியும். அதுலேயும் இந்த சக்கரவர்த்தி கீரை அப்படின்றது தொடர்ச்சியாக மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு மலச்சிக்கல் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லை, வயிற்று பகுதியில் புண்ணு இருக்குது, குடல் பகுதியில் புண்ணு இருக்குது அப்படின்னா அந்த புண்ணோட ரணத்தை இது சீக்கிரமே ஆற்றிடும். இப்போ மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா புண்ணோட ரணம் சீக்கிரமே ஆறிடும் இல்லையா, அதே மாதிரி இது உதட்டு பகுதியில் புண்ணு இருக்குது, வாய் புண், நாக்கு புண்ணு இல்லை குடல் பகுதியில் ஏதோ புண்ணு இருக்குது அப்படின்னா புண்ணு இருக்குது அப்படின்னாலே நெஞ்செரிச்சல், வயிறு பகுதியில் எரிச்சல் அதிகமாக இருக்கும். இந்த புண்ணோட ரணத்தை சீக்கிரமே ஆற்றுறதுக்கு சக்கரவர்த்தி கீரை அப்படின்றத கட்டாயம் நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வரணும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா இந்த கீரையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் வேதிப்பொருட்களும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதனால் எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து அதே சமயம் கோலோரெக்டல் கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரவர்த்தி கீரை அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் இல்லை, உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். அதே சமயம் நீரிழிவு நோய் பாதிப்பு வராமல் தடுத்து நம்ம ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். அதாவது இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த சர்க்கரை அளவை பராமரித்து எப்போவுமே பார்டரில் மெயின்டைன் பண்ணும். ரொம்ப குறிப்பாக டைப் டூ டயபெட்டிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். டைப் டூ டயபெட்டிஸ் உங்களில் யாருக்காவது இருக்குது, இந்த வகை நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னா உங்கள் ரத்த சர்க்கரை அளவை பார்டரில் மெயின்டைன் பண்ணும், அதிகமாகாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த கீரை அப்படின்றது ரொம்பவே பயன் தரும். இதோட மட்டும் கிடையாது, உடல் பருமன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். பொதுவாகவே ஏதோ ஒரு வகை கீரை, சக்கரவர்த்தி கீரைன்னு கிடையாது, கீரை அப்படின்றதே உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு தான் ரொம்பவே உதவியாக இருக்குமே தவிர உடல் எடை அதிகமாகக்கூடாது, நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஏதாவது டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வகை கீரையை உங்கள் மதிய உணவில் கட்டாயம் சேர்த்துட்டே வாங்க அடிக்கடி. ஏன்னா உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கும், கெட்ட கொழுப்போட அளவும் அதிகமாகாமல் பார்த்துக்கும், கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஃபேட் அக்குமுலேஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கம்மி தான். நார் சத்து அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, பொதுவாக நார் சத்து அப்படின்னாலே பசி உணர்வை கட்டுப்பாட்டில் வைத்துரும். நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னும் போது நல்ல ஒரு வயிறு நிறைந்த அந்த ஒரு சாட்டியேட்டட் ஃபீல் கொடுக்கும். அப்படின்னும் போது அடுத்தடுத்து தேவையில்லாத ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், ஜங்க் ஃபுட் சாப்பிட்ணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை கம்மி பண்ணிடும். இதனாலேயும் பார்த்தீங்கன்னா உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உடல் எடை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும். இதோட மட்டும் கிடையாது, இந்த சக்கரவர்த்தி கீரையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கெல்லாம் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்த முடியும். சிறுநீரக கற்கள், கிட்னி ஸ்டோன் உருவாகக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். கிட்னி ஸ்டோன் இருக்குது அப்படின்றவங்க இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது இயற்கையாகவே சிறுநீரக கற்களை வெளியேற்றம் செய்யறதோட மட்டும் கிடையாது, சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருக்குது அப்படின்னா அது சீக்கிரமே சரி பண்ணுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதாவது யூடிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். சிறுநீர் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு யூரின் பாஸ் அவுட் பண்ணும்போது யூரின் ட்ராப் ட்ராப்பாக வெளிவரும், சொட்டு சொட்டாக யூரின் போவாங்க. சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் அதிகமாக இருக்கும். இது மாதிரியான யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை நாலில் ஐந்து நாட்கள்லேயே சீக்கிரமே கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த சக்கரவர்த்தி கீரையில் அதிகமாகவே இருக்குது. இதோட மட்டும் இல்லை, மூட்டு பகுதியில் வலி இருக்குது, ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மூட்டு பகுதியில் வலியோடு சேர்ந்து வீக்கமும் அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும்போது வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணிடும். இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாகவும் பயன்படுத்தலாம். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக இந்த இலைகளை மட்டுமே எடுத்து நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாயில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு இல்லை மூணு டீஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த இலைகளை அந்த விளக்கெண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் சூடு நல்லா ஆற விட்டுறணும். சூடு நல்லா ஆறினதும் இந்த இலைகளை மூட்டு பகுதியில் எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல சுற்றி இலைகளை மட்டுமே வைத்துட்டு ஒரு க்ளீனாக இருக்கக்கூடிய காட்டன் துணி கொண்டு நீங்கள் கட்டிடலாம். ரொம்ப இறுக்கமாக நாட் கட்டிடாதீங்க மூட்டு பகுதியில், ஏன்னா ரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்படலாம். இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த துணியை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய இலைகளை எடுத்து தூக்கி தூர வீசிடலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த இலையை வைத்து நீங்கள் மூட்டு பகுதியில் ஒத்தடம் மாதிரியும் கொடுக்கலாம். இப்படி செய்துட்டே வரும்போது மூட்டு பகுதியில் வலி மட்டும் இல்லாமல் வீக்கத்தையும் இயற்கையாகவே சரி பண்ணிடும். அதே மாதிரி உடம்புல எங்கேயாவது புண்ணு இருக்குது, கீழே விழுந்து அடிபட்டு புண்ணு வந்திருக்கு, இல்லை தீக்காயம் பட்டு புண்ணு வந்திருக்கு அப்படின்னா இந்த இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைத்து திக்கா விழுது மாதிரி எடுத்து சாறு எடுங்க. இதிலிருந்து இந்த சக்கரவர்த்தி கீரை இலையோட சாறு மட்டுமே எடுத்து கையிலையோ கால்லையோ இல்லை உடம்புல எந்த இடத்துல புண்ணு இருக்கோ அந்த புண்ணு மேலே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தொடர்ச்சியாக ஒரு ஐந்து ஆறு நாட்கள் பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னும் போது அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே படிப்படியாக ஆறுறது உங்களுக்கு நாளடைவில் நல்லாவே தெரியும். இன்றைக்கி நிகழ்ச்சியில் சக்கரவர்த்தி கீரை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி பார்த்தோம். மீண்டும் வேறொரு ஆரோக்கிய நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுவது Dr.Mythili.